வணக்கம் சார். என் பேர் வந்து Sijish Nambiar. நான் மாநில ஒருங்கிணைப்பாளர், விவசாய தொழிலாளர் அணியில் வந்து இந்தியன் நேஷ்னல் காங்கிரஸில் வந்து இப்போ ரீசெண்டாக தான் ஜாயின் பண்ணேன். இதுக்கு முன்னாடி விவசாயத்துறையிலையும் விவசாய தொழிலாளர்கள் துறையிலையும் நான் விஞ்ஞானியாக வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் இந்த ஃபீல்டை வந்து சூஸ் பண்ணேன். என்னன்னா எங்களோட Mahatma Gandhi rural guarantee scheme, அந்த ஸ்கீம் என்னன்னாக்கா வந்து திரு மன்மோகன் சிங் அவர்களால் 2005ல் வந்து உருவாக்கப்பட்டது. அதை வந்து காந்தியோட பேரை எடுத்துட்டு இந்த பிஜேபிக்காரங்க இந்த மாதிரி மாற்றுறது வந்து நம்ம வந்து அது ஒரு பாயிண்டாக சொல்கிறேன்.
சரி, நான் சொல்கிறேன் அப்புறம்.
இன்னொன்று, இந்த காங்கிரஸ் இனி ஃப்யூச்சரில் எப்படி டெவலப் பண்ணலாம். இப்போ 141 வருஷமாச்சு இந்த கட்சி ஆரம்பித்து. இனி ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னாக்க, இந்த கிராமத்தில் இருக்கிற
சார் சார் என்ன டாபிக் கொடுத்துருக்கோ அதை மட்டும் பேசுங்க.
அந்த விவசாய தொழிலாளர்களை பற்றி தான் பேசுகிறேன் நான்.
இல்லை, இப்போ நம்ம அந்த 3 டாபிக் தான் கொடுத்துருந்தோம்.
அதான் அவங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்க இல்லையா, விவசாய தொழிலாளர்கள்.
இல்லை, அதான் அதை இப்போ நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்களா பேச?
ஆ ஆ
ஏன்னா டைமர் ஆன் பண்ணிக்கோங்க.
ம்
3 நிமிஷம் தான். 3 நிமிஷத்துக்குள்ள 1 நிமிஷம் பேசலாம், 3 நிமிஷம் பேசலாம், பட் மேக்ஸிமம் 3 நிமிஷம்.
3 நிமிஷம் தான். இப்போ வந்து மகாத்மா ரூரல் கேரண்டி ஸ்கீம் வந்து ஆரம்பித்தது வந்து காங்கிரஸ் கட்சி தான். மன்மோகன் சிங் அவர்கள் 2005ஆம் ஆண்டு சட்ட மசோதா மூலமாக ஆரம்பிக்கப்பட்டது. அதை வந்து இப்போ பிஜேபி வந்து மாற்றுறது வந்து எந்த காலத்திலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் வந்து விவசாய தொழிலாளர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக கிடையாது. விவசாய தொழிலாளர்களுக்குன்னு செப்பரேட்டாக வந்து வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது. இந்த விவசாய தொழிலாளர்களையும் விவசாயிகளையும் இணைக்க வேண்டும். நாங்கள் இணைத்து கொண்டு இருக்கிறோம். இந்த காங்கிரஸ் கட்சி அவர்களை இணைத்தால் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 40 லட்சம் விவசாய தொழிலாளர் இருக்கிறார்கள், 70 லட்சம் விவசாயிகள் இருக்கிறார்கள். இவர்கள் இருவரையும் இணைக்கும் ரிக்ரூட்டிங் ஆர் கனெக்டிங் பண்ணாலே காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு நல்ல ஒரு இமேஜ் வரும். ஏன்னா வந்து விவசாய தொழிலாளர்களுக்கு ஓட்டு வரும், விவசாயிகளோட ஓட்டு வருது. இதனால் வந்து விவசாயிகளோட வேலை வாய்ப்பு வந்து உறுதியாகுது. அது மாதிரி தான் நாங்கள் பண்ணிட்டோம். நாங்கள் வந்து ரிக்ரூட்டிங் பண்ணிகிட்ருக்கோம். நான் வந்து விஞ்ஞானியாக ஒர்க் பண்ணிட்டு தான் இதில் வந்து இறங்கியிருக்கேன். இப்போ காங்கிரஸ் கட்சி செய்ய வேண்டியது என்னன்னாக்க, இந்த விவசாய தொழிலாளர்களையும் விவசாயிகளையும் இணைக்கும் ஒரு நடைமுறையை வந்து செயல்படுத்த வேண்டும். மகாத்மா காந்தி திட்டம் ரூரல் எம்ப்ளாய்மெண்ட்டுனால தான் விவசாய தொழில் பாதிக்குது அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக கிடையாது. அதுக்குன்னு தனியாக இருக்கிறாங்க. இப்போ வந்து வேஜஸ் எல்லாம் கூட்டியிருக்கிறாங்க. 240 ரூபா வந்து பெர் டேக்கு வந்து கூட்டியிருக்கிறாங்க. நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்குறீங்களா சார்?
சார், எதிர்மறையாக எதுவும் பேசணுமா?
எதிர்மறையாக கிடையாது. ஏன்னா இது வந்து காங்கிரஸ் கட்சி காலத்தில் ஆரம்பிச்சு.
இல்லை இல்லை, இந்த 3 இதில் எதிர்மறையாக பேசலாம், பேச விரும்புனீங்கன்னா பேசலாம். இந்த 3 டாபிக்ல எதில் வேணாலும்.
இல்லை, நான் வந்து ஃபுல்லாக வந்து அக்ரிகல்ச்சர் லேபர், ஃபார்மர்ஸ், விவசாயிகள், இதை பற்றி மட்டும்தான் என்னோட கான்செப்ட் இருக்குது.
சார், இப்போ அதுல அந்த
சொல்லுங்கள் சார்.
ஒரு நிமிஷம், ஒவ்வொருத்தரா. சொல்லுங்க.
பேரை மட்டும் உங்களுக்கு அப்படி என்ன இழப்புகளை சந்திச்சதா நினைக்கிறீங்க?
நீங்கள் கிராஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து கருத்து சொல்லுங்கள், அவரை பேச விட்டுருங்க.
இல்லை, அவங்க கேட்க சொன்னாங்க, அதான்.
இல்லை, நாங்கள் கேட்டுக்கிறோம்.
இல்லை, இந்த ஸ்கீம் வந்து எல்லாருக்குமே பெனிஃபிட்டு தான்.
ரைட்.
ஏன்னா வந்து நம்ம காங்கிரஸ் கட்சி காலத்துலேருந்தே நடக்குது இது. இது பேர் வர்றதுனால வந்து இதில் வந்து என்ன ஒரு ஆப்போசிட் வருதுனாக்கா அந்த நேம் சேஞ்சு தான் வருது, வேற ஒன்றுமே பெரிய திட்டங்கள்லாம் ஒன்றும் மாற போகிறது கிடையாது. ஒரு 50 ரூபா 60 ரூபா வந்து வேஜஸ் வந்து வேணால் இன்க்ரீஸ் ஆகுமே ஒழிய, இதனால் வந்து வந்து பிஜேபி வந்து இது மாத்துறதுனால அந்த நேம் வந்து அவங்களுக்கு வந்து இப்போ ஓட்டு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. ஏன்னா இந்த ஸ்கீம் அப்படியே மாறிடுது. ஆனால் வேலை செய்வதும்
இல்லை இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட என்ன கேட்குறோம்னா, இந்த மகாத்மா காந்தி பேரை மட்டும் எடுக்கிறதுல மக்களுக்கு என்ன தவறு வந்துடும்? ஏன் நீங்கள் காங்கிரஸ் எதிர்ப்பாக போராடுறீங்க?
ஏன்னா மக்களுக்கு ஒரு இமேஜ் வந்துடும், இது வந்து பிஜேபி காலத்தில் ஆரம்பித்த ஒரு ஸ்கீம் அப்படின்னு. ஏன்னா வந்து இது வந்து காங்கிரஸ் கட்சி ஆரம்பித்த ஸ்கீம். இதை பேர் மாற்றினாக்கா கம்ப்ளீட்டாக டோட்டலாக என்ன நினைப்பாங்கனாக்கா இது வந்து பிஜேபி தான் கண்டுபிடிச்சது இந்த ஸ்கீமு, இவங்க தான் வந்து சட்ட மசோதா ஏற்றி இருக்கிறாங்க, இவங்க தான் பாலிசி மேக்கிங் பண்ணியிருக்கிறாங்கன்னு ஒரு இமேஜை கிரியேட் பண்ணுறதுக்கு தான் இவங்க மாற்றுறாங்க. ஆனால் வந்து இந்த காந்திஜி பேரில் இருக்கிற ஸ்கீமை மாற்றுவதற்கு நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன்.
இதனால பொதுமக்களுக்கு என்ன இடையூறுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் காங்கிரஸ் கட்சிக்கு என்ன வேணாலும் இருந்துட்டு போகுது, பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லை. ஏன் நீங்கள் இதை எதிர்க்கிறீங்க?
பொதுமக்களுக்குன்னு சொல்கிறத விட விவசாயிகளுக்கு வந்து விவசாய தொழிலாளர்கள் கிடைப்பதில்லை. ஜென்ரலாக வந்து இவங்க இந்த ஸ்கீமுக்கு போகிறனால இதை ஒரு நெகட்டிவாக நம்ம சொன்னோம்னாக்கா வந்து விவசாய தொழிலாளர்கள் வந்து அதில் போயிடுறதுனால தோட்ட வேலைக்கு ஆள் கிடைக்கிறதில்ல அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. அதனால் வந்து இது ஒரு பெரிய ட்ராபேக் மாதிரி தெரியலை. அந்த நேம் சேஞ்சஸ் ஆகுறனால என்ன ஆகுதுனாக்கா இதை கம்ப்ளீட்டாக பிஜேபி தான் கண்டுபிடிச்சாங்க அப்படின்ற ஒரு இமேஜ் வந்து சேஞ்ச் ஆகுது.
Okay, thank you, thank you.
okay, நன்றி நன்றி.
அடுத்து பூக்கடை கண்ணன் அவர்கள்.